சிவாய. வாழ்க வளமுடன். 9 நவக்கிரகங்களில் சூரியன், புதன், குரு ஆகிய 3 கிரகங்களும் மேஷராசியில் அல்லது 1ஆம் இடத்தில், 2ஆம் இடத்தில், 3ஆம் இடத்தில், 4ஆம் இடத்தில் என்று ராசிக்கு அல்லது லக்னத்திற்கு முதல் 4 வீடுகளில் சூரியன், புதன், குரு இருந்தால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்று பார்ப்போம். சூரியன் சிம்ம ராசிக்கு உரியவர், புதன் மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் உடையவர், குரு தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் உடையவர். சூரியன், புதன், குரு இந்த மூன்றும் லக்னத்தில் இருந்தால் ஜாதகர் பணக்காரராக இருப்பார், சாஸ்திரங்களை கற்றவராக இருப்பார், எழுத்தாளராகவும் இருக்க வாய்ப்பு உண்டு, பல பொருட்களை சேர்த்து வைப்பவராகவும் இருப்பார், மிகவும் சாதுரியமாக பேசுபவராக அவர் இருப்பார். சிலருக்கு பெரிய பதவிகள் கிடைக்கும். சூரியன், புதன், குரு இரண்டாம் பாவத்தில் இருந்தால், ஜாதகருக்கு லக்னத்திலிருந்து இரண்டாம் மாடத்தில் இருந்தால் நல்ல பேச்சு திறமை இருக்கும், எல்லா விஷயங்களிலும் நன்கு கவனமாக இருப்பார்கள். சிலர் எழுத்தாளர்களாகவும் இருப்பார்கள், டாக்டராகவும் இருப்பார்கள், சிலர் ஜோதிடராகவும் இருப்பார்கள், சிலர் இளமையில் கஷ்டப்படுவார்கள், சிலர் வியாபாரிகளாக இருப்பார்கள், அதில் நல்ல வருமானம் இருக்கும். அடுத்து சூரியன், புதன், குரு இந்த மூன்றும் மூன்றாம் பாவத்தில் இருந்தால் அந்த ஜாதகத்துக்குரியவர் குடும்பத்தை நல்ல முறையில் காப்பாற்றுவார். படிப்பு நிறைய இருக்கும், பாராயணம் செய்து வருமானம் ஈட்டுவார். சகோதரர்கள் நல்லவர்களாக இருப்பார்கள். சிலர் ஆசிரியராகவோ பேராசிரியராகவோ இருப்பார்கள், சிலர் கமிஷன் ஏஜெண்டாக இருப்பார்கள். சூரியன், புதன், குரு நான்காம் பாவத்தில் இருந்தால் ஜாதகருக்கு பூர்வீக சொத்து இருக்கும், படிப்பு நல்ல முறையில் படித்து முடித்தவராக இருப்பார். சுய முயற்சியின் விளைவாக புகழ், பெயர் எல்லாம் அவருக்கு கிடைக்கும்.
எழுத்தாளராக இருக்கவும் வாய்ப்பு உண்டு. ஜோதிடராகவும் சிலர் இருப்பார்கள். நீதிபதிகளாக சிலர் இருப்பார்கள். ஆக சூரியன், புதன், குரு இந்த மூன்று கிரகங்கள் முதல் நான்கு பாவங்களில் 1வது, 2வது, 3வது, 4வது பாவங்களில் இருந்தால் எத்தகைய பலன்கள் இருக்கும் என்று பார்த்தோம். இதை உங்களுடைய லக்னத்திற்கு தகுந்தாற்போல் நீங்களே சரிபார்த்து கொள்ளலாம். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.